அம்பாறையில் லொரி மோதி படுகாயமடைந்த நிலையில் 2 வயது குழந்தை உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் பிபில பிரதான வீதியில் நாமல் ஓயா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதே குழந்தை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் அம்பாறை நாமல் ஓயா பகுதியைச் சேர்ந்த 2 வயது 7 மாதங்களேயான குழந்தையே உயிரிழந்துள்ளது. ஆலயம் ஒன்றில் குழந்தையுடன் பெற்றோர் சமய நிகழ்வுகளில் ஈடுபட்டிருந்த போது குழந்தை பெற்றோரின் கவனத்தில் இருந்து தப்பி வீதிக்கு வந்த போது இந்த விபத்தில் சிக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தந்தையின் கத்திக்குத்துக்கு இலக்காகி காயமடைந்த இரு பிள்ளைகள் பொலனறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹிங்குராங்கொடை போலீசார் தெரிவித்தனர். உதானகம பிரதேசத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய யுவதியும் 18 வயதுடைய இளைஞருமே இவ்வாறு காயமடைந்துள்ளனர். சந்தேக நபரின் மனைவி வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்று சென்றுள்ள நிலையில் பிள்ளைகள் இருவரும் தந்தையின் பராமரிப்பில் வாழ்ந்து வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த 3ஆம் திகதி இரவு சந்தேக நபரான தந்தை தனது மகளின் நகையை கேட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் தந்தைக்கும் மகளுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு முற்றியதில் தந்தை தனது இரு பிள்ளைகளையும் கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த இரு பிள்ளைகளில் மகளின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சந்தேக நபரான தந்தை கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். நாட்டில் எரிபொருள் பாவனை 50% வீழ்ச்சியடைந்துள்ளதாக பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் பாவனை குறைவதற்கு நாட்டின் பொருளாதார நிலைமையும் ஒரு காரணம் என அதன் தலைவர் ஷெல்டன் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அனைத்து எரிபொருட்களும் தட்டுப்பாடு இன்றி கிடைப்பதாகவும் ஷெல்டன் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். கிராம சேவை உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவை திருத்தியமைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி கிராம சேவை உத்தியோகத்தர்களின் அலுவலக கொடுப்பனவுகள் மற்றும் எழுதுபொருள் கொடுப்பனவுகள் ஏப்ரல் 1, 2024 முதல் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக சுற்றறிக்கையை அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மாநகர சபை எல்லைக்குள் மாதாந்த அலுவலக கொடுப்பனவு 3000 ரூபாவாகவும் பிரதேச சபை எல்லைக்குள் மாதாந்த அலுவலக கொடுப்பனவு 2000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆண்டிற்கான எழுதுபொருள் உதவித்தொகையும் 3000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வவுனியா நகரசபை மைதானத்தில் 50 அடி என்று ஆரம்பித்து 53 அடி நீளமான ராட்சத சட்டை சித்திரை கலை விழாவில் உலக சாதனை படைத்த சட்டை 2024 ஏப்ரல் 4 மற்றும் 5ஆம் திகதி காட்சிப்படுத்தப்பட்டதாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுள்ளது. இந்த சட்டையின் உயரம் 53 அடி, அகலம் 15 அடி, சுற்றுவட்டம் 30 அடியாகும். இதன் துணி ஸ்ரீசில் காட்டன், கட்டிங் 2 மணித்தியாலம், தைக்க எடுத்த காலம் 2 நாட்கள் தேவைப்பட்டதாக தயாரித்தவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டையை தைப்பதற்காக தேவைப்பட்ட துணி அளவு 180 மீட்டர். இதன் நிறை 30 கிலோகிராம் என அவர் கூறியுள்ளார். மேலும் தமிழ் ஊடகங்கள் ராட்சத சட்டையை வெளிப்படுத்த ஆர்வம் காட்டவில்லை எனவும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார்.